அரசு உருவாகி கடந்த இரண்டு மூணு மாதங்கள் நிறைவேற்ற நிலையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. இது கடந்த காலத்தில் கடந்த ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறாகும். அது பாராளுமன்றம் இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம். நீதிமன்றம் ஊடாக உள்ளூராட்சி தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. புதிய தேர்தல் ஆணைக்குழு நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே எதிர்வரும் காலகட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம், அது மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் சிறுபான்மையினராகிய நாங்கள் பலதை இழந்து, பல தசாப்தங்களாக இழந்து ஒரு எந்த அதிகாரமும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கின்ற நிலை தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற தேசிய பால் உள்ள தமிழ் கட்சிகள் ஓர் அணியில் திரண்டு எதிர்வரும் காலகட்டத்துக்கான தமிழ் தேசியத்துக்கான அதிகார பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடியவாறு ஒற்றுமை பலப்படுத்தப்பட வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் தயவு செய்து நாங்கள் ஒரு போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். நாங்கள் எங்களுக்கு நாற்பது நாற்பத்தி வருஷங்கள் இருக்கின்ற பல வடுக்களை நாங்கள் தாங்கியவர்கள். நாங்கள் வடக்கு கிழக்கில் கிழக்கு மாகாணத்தில் எந்த மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் கடந்த காலத்தில் தமிழர்கள் உரிமை தொடர்பாக விலை மதிக்க முடியாத இழப்புகளை சந்தித்தவர்கள் நாங்கள் என்ற வகையில் எதிர்காலத்தில் வடக்கு கிழக்கில் இன்றுள்ள நிலைமையை பார்க்கும்போது தேசிய இனவாதிகள் வடக்கு கிழக்கை ஆளுமை செலுத்தக்கூடியவராக மாற்றுகின்ற நிலை நிறுத்தப்பட வேண்டுமானால், சிங்கள இனவாதிகளின் கெடுபிடிகள் நிறுத்தப்பட வேண்டுமானால், தமிழர்களுக்கு எந்த இனப்பிரச்சனை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் தேர்தல் விஞ்ஞானத்தில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்பதை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டுமானால், எதிர்காலத்தில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி என்றாலும் சரி, மாகாண சபை என்றாலும் சரி, நாங்கள் ஓரணியை திறந்தால் மட்டுமே எதிர்காலத்தின் தமிழர்களின் தேசியத்தை பாதுகாக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கட்சிகளை கலைத்து போட்டு போகலாம், நீங்கள் கட்சியை விட்டு வெளியேறி போகலாம். எதிர்காலத்தில் தமிழ் தேசியம் வளப்படுத்த வேண்டுமானால் கிழக்கு மாகாணத்தில் இல்லை, வடக்கு கிழக்கில் இல்லை, தமிழ் தேசியத்தின் பால் கட்சிகள் ஒன்று சேர வேண்டும். அதை விட்டு விட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்காக, உள்ளூராட்சி சேமனுக்காக, பா மாகாண சபை அமைச்சருக்காக என்று இல்லை. தமிழர்களுடைய சுதந்திரமும் போராட்டமும் பல இழப்புகளை நாங்கள் சந்தித்தவர்கள் என்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்க்கக்கூடிய செயல் வடிவங்களை தமிழ் தலைமைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அந்த கட்சிகள் கலைத்து விடுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நன்றி, வணக்கம்.